இந்த இனிய மாலை வேளையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் அன்பு தம்பி கருப்பையா அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் புரட்சித் தலைவர் தேர்ந்தெடுத்த புரட்சித் தலைவி அம்மாவால் பெரிதும் மதிக்கப்பட்ட மக்களாகிய பெண்களுடைய பெண்களுக்கு மத்தியிலே இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இங்கே இந்த மிகப்பெரிய மிகப்பெரிய சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற அன்பு தம்பி சண்முகம் அவர்களே, பிரபு அவர்களே, புதிய தமிழக கட்சியுடைய புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர் அவர்களே, திருச்சி மாவட்ட பொறுப்பாளர்களே, புதிய பாரதத்தைச் சேர்ந்த மாநில துணைச்செயலாளர் அவர்களே மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக கூட்டணி கட்சியுடைய தேமுதிக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். உங்களை நேரில் கண்டு வாக்குகளை சேகரித்து தமது தம்பிக்காக உண்ணாமல் உறங்காமல் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை தம்பி கரிகாலன் அவர்கள் அவர் தம்பி வர வேண்டும் என்ற நிலையிலே பெரிதொரு நிகழ்ச்சியில் இருந்த காரணத்தால் வர முடியாதால் தாமே பல வேலைகளை ஒதுக்கிவிட்டு உங்களை வந்து சந்தித்து நேரடியாக வாக்கு கேட்டிருக்கின்றார். தெரு தெருவாக வீடு வீடாக தமது தம்பி கருப்பையா அவர்களுக்கு இரட்டையிலே வாக்கு கேட்டிருக்கின்றார். எனக்கு நன்றாக தெரியும். நான் இங்கே தில்லைநகரில் ஆய்வாளராக பணியாற்றியவன், மார்க்கெட்டில் ஆய்வாளராக பணியாற்றியவன். எனக்கு உங்களை பற்றி நன்றாக தெரியும். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு வழக்கு கூட உங்கள் பகுதியிலிருந்து பதிவாகவில்லை. அப்படி என்றால் நீங்கள் எல்லாம் மிகவும் நல்லவர் தானே. நான் இங்க வந்தே வந்ததே கிடையாது. காரணம், நீங்கள் தவறு செய்திருந்தால் தான் நான் வந்திருப்பேன். ஆனால் இன்று வந்திருக்கிறேன் என்று சொன்னால் உங்களுக்கு வாக்கு கேட்க அன்பு தம்பி கரிகாலனோடு இரட்டை சின்னத்தை மிகவும் அருமையான மக்கள், பொறுமையான மக்கள், புரட்சி தலைவரை புரட்சி தலைவரை நேசிக்கின்ற மக்கள், இரட்டை என்றால் உயிர் மூச்சாக கொண்டவர்கள் என்பதை தம்பி பிரபு அவர்கள் சண்முகம் எடுத்து கூறி தம்பி செய்யார் இங்கு வருகின்றிருக்கின்றார். மிக அருமையாக உரையாற்றினார். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, எங்களால் பெரிதும் மதிக்கப்படுகின்ற போற்றப்படுகின்ற ஏழை எளிய மக்களே, உங்களுடைய திருப்பாதங்கள் தொட்டு வணங்கி கேட்கின்றோம். புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் கண்ட இரட்டை சின்னத்தில் வாக்கெடுத்து வெற்றி பெற செய்ய வேண்டும் கேட்டுக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய கோரிக்கையானது என்னவென்று நான் அறிவேன். விளையாட்டு கூடம், உடற்பயிற்சி கூடம் வேண்டும் என்று கேள்விப்பட்டேன். முதல் கையொப்பமாக அன்பு தம்பி கருப்பையா அவர்கள் சாலை வசதிகளை இந்த தெருவிற்கு நடந்து வந்து பார்த்தேன். எத்தனை அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே, எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு சாதாரண ஒரு சாலை தெருவை இவ்வளவு கேவலமாக போட்டு இருக்கிறார்கள். இது என்னமோ வேண்டும் என்றே திமுக வஞ்சிப்பு வஞ்சிக்கப்பட்டதாக நான் அறிகிறேன். இந்த அவல நிலையை போக்கி முதன் முதலாக தார் சாலைகள் அமைத்துக் கொடுத்து அழகான ஒரு நாங்கள் அடுத்த முறை வருகின்ற பொழுது பொழுதுபோக்கு மன்றம், மனமகிழ் மன்றம், விளையாட்டு கூடம், தார் சாலைகள், குடிநீர் தொட்டி, அருமையான நீர் தொட்டி, இவை அத்தனையும் உங்களுக்கு யார் வேண்டியதில்லை. தம்பி கருப்பையாவோட ஃபண்ட்ல முதல் முதலாக இந்த தெருவுக்கு ஐம்பது லட்சத்தை ஒதுக்கி நிதியாக அரசாங்கத்திலே செய்யக்கூடிய பணியாக இருக்கும். அன்பு தம்பி கரிகாலன் அவர்கள் நானும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு, இங்கு ஏனென்றால் இந்த பகுதியை மறக்க முடியாத பகுதி. எனது கிராமத்திலே நான் காஜாமண்டை தங்கியிருக்கின்றேன். அங்கு பத்தாயிரம் வாக்குகள் விழுகிறதோ இல்லையோ, அங்கே வேட்பாளர் ஒரு ஊரிலே பத்தாயிரம் வாக்குகள் விழுகிறதோ இல்லையோ, ஆனால் நீங்கள் பத்தாயிரம் வாக்குகளை வாமன பகுதியில் அள்ளி கொடுப்பீர்கள், எள்ளி கொடுக்க மாட்டீர்கள், சொல்லி கொடுப்பீர்கள். நான் உணர்வேன். இரட்டலை மறவாமல் வெற்றி பெறச் செய்து உங்களுக்கு உண்டான திட்டங்கள் அத்தனையும் தம்பி பிரபு அவர்களும் சண்முகம் அவர்கள் மூலமாக செய்து கொடுத்து உங்களுக்கு என்றென்றும் தம்பி கருப்பையோட பேர் அங்கே இருக்கின்ற அளவிற்கு ஒரு நிலையான ஒரு திட்டத்தை வகுத்து கொடுக்கின்றோம். தம்பி தங்கையன் வட்டச்செயலாளர் இருக்கின்றார். அவர் தங்கமான ஐயா, தங்க ஐயா, தங்கமான ஐயா, செல்லமான ஐயா. அவர் அடுத்த நல்ல பதவியில நான் உட்கார வைப்பேன். கட்சியில உறுதியா எல்லாரும் பார்த்து நான் உட்கார வைப்பேன். அண்ணன் காந்தி அவர்கள் இந்த பகுதியை பத்தி அடிக்கடி சொல்லுவாரு. நம்ம காந்தி ஏடிஎஸ்பி அடிஷனல் எஸ்பி, எங்க மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க தம்பி, நிறைய செய்யணும் செய்யணும்னு சொல்லுவாரு. செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களை நேரு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு சொன்ன திட்டங்கள் தம்பி உங்களுக்கு வட்ட செயலாளர் சண்முகா புறம் மூலியமா நாங்க உறுதியா செஞ்சு கொடுக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பணி, மொத்த வாக்குகளையும் அப்படியே பட்டன் தட்டினா ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. எந்த ஊருக்கார? கோயில்பட்டில இருந்து வர்றாங்க. கோயில்பட்டில இருந்து இங்க வர்றான் பாருங்க ஒருத்தன். திருச்சியில ஆளே இல்லையா? சரி, நான் கேட்கிறேன், திமுக கூட்டணிக்கு ஆம்பளை தான் இல்ல, ஒரு பொம்பளை நிறுத்தலாம்ல? அதுவும் இல்லையே. என்னம்மா நிறுத்தலாம்ல? ஒரு அம்மா அருமையான இந்த பெரியம்மா, இந்த பெரியம்மா நிறுத்த சொல்லுங்க, நான் தாய் நிறுத்த சொல்லுங்க, நாங்க ஓட்டு போற செலவு பண்றோம். திமுகவுல செய்யறதுக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல. கோயில்பட்டியில போய் ஒரு ஆளை பிடிச்சிட்டு வர்றான். நம்ம இழுச்சா வேணாம், நம்ம மண்ணின் நம்ம எங்க நிக்க முடியுமா? கோயில்பட்டில போய் நம்ம நிக்க முடியுமா? திருநெல்வேலியில போய் நம்ம நிக்க முடியுமா? திருச்சிக்காரன் இழுச்சா வேணாம், ஏண்டா இழுச்சா வேணாம், தேடி தேடி வருது இல்ல ஊர்ல இருந்து. அஞ்சு வருஷம் திருநா வருஷத்துல ஆளே காணாம். எப்பயா பாத்திருக்கா? இருந்தால பார்த்தே இல்லை. இதே தான் கொடுப்பேன். வருவேன், ஜெயிச்சுட்டு பிளைட்ல போவேன், டெல்லி போவேன், பறந்துடுவான், ஏசில உட்காந்துருவான். நம்மளாட்ட வேர்வையில நிக்க மாட்டான். நம்மளாம் ஏழைகள், புரியுதா? நம்ம ஊர் மக்கள் மண்ணின் வைத்து அன்பு தம்பி கருப்பையா இவர் ஏத்தாப்புல வீடு எடுத்துட்டாரு. தம்பி கரிகால உங்க தெருவுக்கு ஏத்தாப்புல உங்க ஊருக்காரர் ஆயிட்டாரு. தெருக்காரர், ஊருக்காரர் தெருக்காரர் ஆயிட்டாரு. நீங்க எங்க தேடி போட்டான் காலையில நேரா போய் எதிர்ப்பா கரிகால தம்பி வாப்பா, ஒரு நீ நூறு டீ சொல்லி குடிப்போம், இந்த தொட்டியை கட்டி கொடு, இந்த விளையாட்டு கூட அமைச்சு கூட, என் பிள்ளைக்கு வேலை இல்லைன்னா அவர் சொல்லிருப்பார்.
மெட்ராஸ்ல தொழிலதிபராக இருக்காரு. அவர் நினைச்சாருன்னா ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாம், நல்ல வேலை செய்யலாம். நான் அறிவிக்கிறேன், இந்த பகுதியிலே குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு பேருக்கு படித்த இளைஞர்களுக்கு வேலை வாங்கி இருபத்தி ஐயாயிரம் டு ஐம்பதாயிரம் ரூபாயில அவர் வேலை வாங்கி கொடுத்துருவாரு. இதுக்கு நான் பொறுப்பு. இருபத்தஞ்சு பேரை எழுதி சண்முகத்துக்கிட்டையும் பிரபுட்டையும் கொடுங்க. ஏதோ ஒரு கம்பெனியில சென்னையிலேயோ இல்ல வேற இடத்துலயோ இருபத்தஞ்சு பேர் இந்த பகுதிக்கு மட்டும் பேர் லிஸ்ட கொடுத்துருக்க, அதை வேலை வாங்கி கொடுக்கன்னு சொன்னா நாங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க. போதுமா? சந்தோஷமா? நிரந்தரமா. அதுல அரசாங்க வேலையில உள்ள இருக்கக்கூடாது. ஏழை குடும்பமா இருக்கணும், படிச்சிருக்கணும். அவன் படிச்ச படிப்புக்கு மதிப்பு இல்லாம இருக்கா பாருங்க. அந்த மதிப்பை நாங்க எடுத்துக்கிட்டு உங்களுக்கு திருப்பி தர்றோம். அன்பை திருப்பி கொடுக்கறோம். யார் என்ன சொன்னாலும் எது செய்தாலும் நீங்கள் எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும். ரெட்டலை கருப்பையா, உரத்த கருப்பை சொல்லுங்க. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றி வேட்பாளர் கருப்பையா, வெற்றி வேட்பாளர் கருப்பையா. நம்பர் டூ, ரெண்டாம் நம்பர்ல இருக்கும். ஒன்னு ரெண்டு, ரெண்டாவது கருப்பையா. ரெட்டலை தெரியாத புரட்சி தலைவர் மூன்று ஒரு இலையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்னொரு இலையில அம்மா ஜெயலலிதா. இதுதாங்க ரெட்டலை. இந்த இலையை நம்ம மறக்க முடியுமா? உலகம் இருக்கிறவரையும் மறக்க மாட்டோம். புரட்சி தலைவர் கிட்ட சின்னம், புரட்சி தலைவர் அம்மா கிட்ட சின்னம், ஏழைகளின் சின்னம். வாழ்க புரட்சி தலைவர், வளர்க அதிமுக தொண்டு. தம்பி கருப்பையா வெற்றி பெறச் செய்வோம், வெற்றி பெறச் செய்வோம் என்று நமது உறுதிமொழி எடுப்போம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்ம.